ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து அதிகாரிக்கிட்ட சொல்லிடுறாங்க, இந்த ஹோட்டலில் தான் அந்த கார்த்திக் இருக்கான் அப்படின்னதும் உடனே ஃபோட்டோவை பார்த்துட்டு அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கான்ஸ்டபிளாக அழைச்சிட்டு நேராக நம்ம கார்த்திக் இருக்கிற ஹோட்டலுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இங்கே கார்த்திக்ங்கிற பேரில் யாராச்சும் ஸ்டே பண்ணுறாங்களா அப்படின்னதும் அங்கே இருக்கிற மேனேஜர் வந்து நம்ம புவனேஸ்வரியோட ஆள் தான். உடனே அவங்க இந்த பேரில் யாருமே இல்லையே சார் அப்படிங்கிறாங்க. சார், இந்த நபர் இங்கே தான் தலைமறைவாக இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அதனால நாங்கள் சர்ச் பண்ணியே ஆகணும், அனுமதிங்க அப்படின்னதும் இங்கே பாருங்க சார், இப்படி கெஸ்டெல்லாம் வந்து தங்குற ரூமெல்லாம் வந்து அதிகாரிங்க வந்து சர்ச் பண்ணால் எங்கள் ஹோட்டலுக்குன்னு என்ன மரியாதை சார், அதெல்லாம் முடியாது அப்படின்னதும் இங்கே பாருங்க, அவனொரு அக்யூஸ்ட், நாங்கள் அவனை கண்டுபிடிச்சே ஆகணும், இல்லைன்னா பிரச்சனை ஆகிடும் அப்படின்னதும் உடனே ஓகே சார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பக்கம் அதிகாரிங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. சரி எல்லாருமே சர்ச் பண்ணுங்க அப்படின்னதும் அந்த மேனேஜர் கார்த்திக் இருக்கிற ரூமுக்கு ஓடி வராங்க. இங்கே பாரு, உன்னை தேடி போலீஸ் வந்திருக்காங்க, நீ எப்படியாச்சும் மறைஞ்சிரு அப்படின்னதும் கார்த்திக் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி போய் ஒரு ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல மறைஞ்சிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இங்கே பாருங்க, எல்லா இடமும் ஒரு இடம் விடாம தேடுங்க அப்படின்னதும் அதிகாரிங்களால வந்து கண்டுபிடிக்கவே முடியல சார், எங்க தேடியும் காணும் அப்படிங்கிறாங்க. அப்போ மேனேஜர் வந்து சார் உங்களுக்காகத்தான் கேட்டுக்கிட்டீங்களேங்கிற ஒரு காரணத்தால தான் இப்படி சர்ச் பண்ண அனுமதி கொடுத்தேன், இப்படியே நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்க மேல நாங்க வந்து புகார் கொடுக்க வேண்டியதா இருக்கும், ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புங்க சார், எங்களோட ஹோட்டலுக்குன்னு என்ன மரியாதை அப்படின்னதும் உடனே அதிகாரியும் சரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து செம்மையா டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க நம்ம அதிகாரி. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ இப்போ இவன் பார்த்துட்டான், இதுக்கப்புறமும் நம்ம இந்த ஹோட்டல்ல இருக்கிறது நமக்கு சேஃப்டி கிடையாது, இந்த விஷயம் அத்தைக்கு தெரிஞ்சா அத்தை நிஜமாவே நம்மளே இல்லாம பண்ணிடுவாங்க, ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவான் அப்படின்னுட்டு செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க கார்த்திக். ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும்னா இது நல்ல ஒரு சரியான வாய்ப்பு நம்ம இன்ஸ்பெக்டருக்கு அந்த கார்த்தியை பிடிக்கிறதுக்கு. ஸோ இதுக்கப்புறமா என்ன மாதிரி கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இன்ஸ்பெக்டர் சரவணன் வெளியில வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இவன் இங்கே தான் இருக்கான், அதனால தான் மாயா ஃபோட்டோவை ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த மேனேஜரும் அந்த கார்த்திக்கு துணையா இருக்கணும், அதனால தான் அவனும் நம்மளை ஹோட்டலை விட்டு விரட்டுறதுலேயே குறிக்கோளா இருந்திருக்கான் அப்படின்னுட்டு கார்த்திக் எப்படியாச்சும் இந்த ஹோட்டலை விட்டு எஸ்கேப் ஆக முயற்சி பண்ணுவான். நம்ம இங்கிருந்தே பிடிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க.
இந்த பக்கம் பார்த்தோன்னா மேனேஜர் ஓடி போய், இங்கே பாருங்க அதிகாரிங்க எல்லாருமே போயிட்டாங்க, இதுக்கப்புறமும் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது சேஃப்டி கிடையாது சார், உடனே இங்கேருந்து எஸ்கேப் ஆகி வேற ஒரு இடத்துல போய் ஸ்டே பண்ணுங்க அப்படின்னதும், ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னுட்டு கார்த்திக் உடனே லிங்கத்துக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லுவாங்க. இப்படி அந்த சரவணை நான் இருக்கிற ஹோட்டலில் கண்டுபிடிச்சி தேடி வந்துட்டான், எப்படியும் நம்ம மேனேஜர் வந்து சமாளிச்சிட்டாரு, அதனால எனக்கு வேற ஒரு இடம் பாருங்க அப்படின்னதும் லிங்கம் அதிர்ச்சி ஆயிட்டு விஷயத்த வந்து புவனேஸ்வரி பசுபதி கிட்ட சொல்றாங்க. ஐயோ எத்தனை வாட்டி என்ன சொல்றது, இவனை வெளியில வரவனான்னு, இவன் வெளியில வராமல அந்த சரவணை இப்படி கண்டுபிடிச்சு போயிருக்கான், இவனே நம்மள காமிச்சு கொடுத்துருவான், கூண்டோட எல்லாருமே சேர்ந்து கம்பி என்றது உறுதியே அப்படின்னது. சரிமா போவனா, டென்ஷன் ஆகாதமா, அவனும் எத்தனை நாளைக்கு தான் ரூம்லயே அடப்பட்டு கிடக்கிறது. ஆனா அந்த கா நம்ம காத்தி அந்த ஹோட்டல்ல இருக்கிற விஷயம் இன்ஸ்பெக்டர் சரவணனுக்கு எப்படி தெரிஞ்சுக்கு, அதாம்மா குழப்பமா இருக்கு, இப்ப யோசிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னு. இங்க பாருங்க லிங்கம், இங்க அந்த போலீஸ் மறுபடியும் வாரத்துக்குள்ள அவனங்கிறது எஸ்கேப் ஆக சொல்லுங்க அப்படின்னதும் லிங்கமும் ஃபோன் போட்டு காத்தி அங்கிறது கிளம்ப சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்தியும் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு ஹோட்டலை விட்டு வெளியில வராங்க. பார்த்தா சரவணனும் அதிகாரிகளும் நம்ம கார்த்தியை வளைச்சி பிடிக்கிறாங்க. இதை பார்த்து கார்த்தி செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து கார்த்தியை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஏண்டா போலீஸையே முட்டாளாக்கிட்டல நீ, அதுவும் ஊர் உலகத்தெல்லாம் முட்டாளாக்கி எங்களை அடி முட்டாளாக்கிட்டல, என்ன எப்பவுமே நாங்க முட்டாளா இருப்போம்னு நினைச்சியா, பொறுக்கி பயலே கிளம்பிட்டா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு கார்த்தியா அடி அடினா அடிக்கிறாங்க நம்ம சரவணா. அப்படின்னு பார்த்து ஹோட்டல் அதிகாரி வராங்க. சார் அது வந்து இவன் இங்க இருப்பான்னு உண்மையிலே நான் எதிர்பார்க்கல அப்படின்னு போதும் சரவணன் வந்து அந்த மேனேஜரை வந்து அடிக்கிறாங்க. ஏண்டா நீ அவனுக்கு துணையா இருந்துட்டு இது எங்களோட ஹோட்டல் கெட்ட பேர் வந்துடும் அதுன்னு சும்மா புழுகிட்டு இருக்கல நீ மவனே, இங்க பாரு போனா போகட்டும்னு விட்டு போறேன், இல்ல உன்னைய சேர்த்து நான் கூண்டுல போடுவா அப்படிங்கிறது. சார் சார் என்னை மன்னிச்சிடுங்க சார், எனக்கு இவன் வந்தது தெரியாது அப்படின்னு சொல்லி மேனேஜர் வந்து சமாளிச்சிடுறாங்க. இங்க பாருங்க நீங்க அவசரப்படுறீங்க, இது மட்டும் என் அத்தைக்கு தெரிஞ்சுக்கு அவ்வளவுதான் அப்படின்னு கார்த்திக் சொன்னது. டேய் உன் அத்தையும் சேர்த்து தானா கூண்டுல போட போறோம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு சரவண கார்த்தியை கைது பண்ணிட்டு வந்து லாக்கப்ல போட்டுடுறாங்க. இந்த பக்கம் மறுபடியும் கிளம்பி நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. இவங்க மூணு பேரும் கார்த்தியை சேஃபா வச்சுக்கிறதுக்காக கிளம்பும் போது நம்ம சரவணனை பார்த்த புவனா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சார் மறுபடியும் வந்திருக்கீங்க, என்ன எங்க கார்த்தியை கண்டுபிடிச்சிட்டீங்க, ஹோட்டல்ல தங்கியிருக்கான், இதுதான் நீ கேட்க வந்தீங்க அப்படின்னதும், அதெல்லாம் இல்லை மேடம், இதெல்லாம் சப்ப மேட்டர், உங்க கார்த்தி இப்போ என்னோட கஸ்டடியில இருக்கான் அப்படின்னு சரவணன் சொன்னது புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க, ஆமா கிளம்புறீங்களா போவோம் அப்படின்னுட்டு உடனே நம்ம சரவணன் என்ன பண்றாங்கன்னா லிங்கம் புவனேஸ்வரி பசுபதி மூணு பேரையும் கைது பண்ணுறாங்க சார். இவங்க இவங்களோட புள்ளதான் சார் அவன், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னை விட்டுருங்க அப்படின்னு லிங்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. டே டேய் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்டா ஜால்ரா வாடா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து புவனேஸ்வரி, பசுபதி, லிங்கம் இவங்க மூணு பேரையும் கைது பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ யாரெல்லாம் இவங்க மூணு பேரும் கூடிய சீக்கிரமே கைது செய்யப்படணும்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எப்படியும் எல்லாரையும் கைது பண்ணிடுவாங்க. இந்த விஷயத்த நம்ம கார்த்தி ஃபோன் போட்டு மாயாவுக்கும் ஜானகிக்கும் சொன்னதும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உடனே மாயா ஓடி வந்து, சித்தப்பா ஒரு விஷயம் தெரியுமா, அந்த கார்த்தி இத்தனை நாளா நம்மளை இல்லாம போயிட்டான்னு சொல்லி முட்டாளாக்கி இருக்கான். இப்போ குடும்பத்தோட எல்லாரையும் கைது பண்ணிட்டாரு நம்ம இன்ஸ்பெக்டர் சரவணா அப்படின்னதும் ரகுராமில இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுவாங்க. அப்போ ரமணி பாட்டி, மாயா நீ என்ன சொல்ற? ஆமா பாட்டி, ஒரு விஷயம் தெரியுமா, அந்த புவனேஸ்வரி வந்து பெரியப்பாவையும் நம்ம குடும்பத்தையும் பழி வாங்கணுங்கிறதுக்காக அந்த கார்த்தியை வந்து ஒரு பவடக்காயா பயன்படுத்திருக்கா பாட்டி. சொல்லப்போனா அந்த கார்த்தி நம்ம தனாவை உண்மையா காதலிக்கவே இல்லை, இந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காகத்தான் தனாவையும் வந்து காதலிச்சான் அப்படின்னதும் ரகுராமில இருந்து ரமணி பாட்டியெல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாயா சொல்ற அப்படின்னதும், ஆமா பாட்டி ஒரு விஷயம் தெரியுமா, அந்த கார்த்தி இல்லாம போகல, இப்படி வேணும்னே நம்ம குடும்பத்து மேல பழி போடணுங்கிறதுக்காக கார்த்தியை இல்லாம பண்ணிட்டு நம்ம கதிரோட பசை வந்து திருடி அவனு அவனை அவனை மறைச்சு வச்சா அந்த இடத்துல போட்டு வேணும்னே பழி போட்டாங்க பாட்டி. கடவுளா பாட்டி இப்போ அந்த கார்த்தியை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரு, இப்போ எல்லாருமே லாக்கப்ல தான் இருக்காங்க அப்படின்னதும் இந்த பக்கம் ரமணி பாட்டி, பாத்தியாப்பா ரகுரா, இந்த புவனேஸ்வரி எப்படியெல்லாம் நடிச்சு நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா, கடைசியில இந்த ஊர் உலகம் போலீஸ் எல்லாரையும் முட்டாளாக்கி இருக்காங்களே, இவளெல்லாம் திருந்துற ஜென்மமே இல்லப்பா அப்படின்னதும், ஆமா அம்மா நல்ல வேலைம்மா, இதனால என் பொண்ணு வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட பாத்துச்சு, நல்ல வேலையா அந்த கார்த்தி என் பொண்ணு கல்யாணம் பண்ணலைங்கிற மாதிரி ரகுராம் நம்ம கதிர் தான் தனாவுக்கு பொருத்தமானவங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிப்பாங்க. எப்படியோ அந்த கார்த்தியை கல்யாணம் பண்ணல, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி. ஸோ நம்ம கதிரும் த சவால் போட்ட மாதிரி கண்டிப்பா ரகுராமே அவங்க வாயால நீ தான் என் பொண்ணு கெட்ட மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல வைப்பாங்க. ஏன்னா இப்போதான் அந்த கார்த்தி பொறுக்கின்னு நம்ம ரகுராமுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, அதனால கண்டிப்பா வந்து நம்ம கதிரை வந்து மாப்பிள்ளையா ஏத்துப்பாங்க. அதே போல கூடிய சீக்கிரமே எவ்வா அழுக்காம நம்ம மாயா பற்றிய எல்லா உண்மைகளும் ரகுராமுக்கும் தெரிய வரணும். ஸோ இந்த மாதிரி கதைக்களத்தை கொண்டு போனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். யாரெல்லாம் எப்படி எதிர்பார்க்குறீங்கன்னு மறக்காம உங்க